Hello மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜாபலர் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, ரொம்ப நாள் நிறையா பேர் கேட்டுட்டு இருந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழக மக்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு கிளர்க்குக்கான வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் முழுமையான தகவல் என்னங்கிறத உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் மினிமம் டென்த்து பாஸ், அதுக்கு மேலே twelfth, I T I, diploma, any degree வரைக்கும் படிச்சிருக்க யாராக இருந்தாலும் சரி இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இன்டர்வியூவும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க எக்ஸாம் வச்சு மட்டும்தான் எடுக்கிறாங்க. ஃபீஸும் கிடையாது இந்த வேலைவாய்ப்புக்கு. இது ஒரு நிரந்தர அரசு வேலை, பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். டெம்பரவரி கான்ட்ராக்டர்லாம் கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க நிரந்தர அரசு வேலை கீழே தான் ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. சம்பளம் அப்படின்னா மினிமம் பதினெட்டாயிரம் ரூபாய், மேக்ஸிமம் ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் வழங்குறதா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இதுக்கான லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கு மேலே வர எந்த அப்ளிகேஷன் ஃபார்மையும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே டைம் இருக்குது. ஸோ அப்ளை பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு முப்பத்தி எட்டு மாவட்ட தமிழக மக்களும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம்னு போன்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம ஜாபலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க கட்டாயம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் மாவட்டங்களில் வர அனைத்து வேலை வாய்ப்புகளையும் உடனுக்குடன் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த வேலை வாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் உள்ளே போங்க, கிளியராக படிங்க, அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். என்றைக்கும் படித்து பார்க்காம அப்ளை பண்ணாதீங்க. வாங்க உள்ளே போய் முழு தகவல் என்னங்கள் பார்க்கலாம். மக்களே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இது தான். மேலே எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் கார்டு கொடுத்துருப்பாங்க. இது டூப்ளிகேட் காப்பி, இது கேண்டிடேட் காப்பின்னு ரெண்டு. இதில் நீங்கள் எது எதெல்லாம் ஃபில் பண்ண முடியுமோ அதை மட்டும் ஃபில் பண்ணுங்கள். ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. உங்களுக்கு தெரியாது ரோல் நம்பர், இந்த rate of time and written test இந்த மாதிரிலாம் எதுவும் உங்களுக்கு தெரியாது. ஸோ அதையெல்லாம் விட்டுருங்க. மற்றபடி name, date of birth, Aadhaar card number, mobile number, email address இந்த இது எல்லாத்தையுமே நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஃபோட்டோ ஓட்டணும். கீழே சிக்னேச்சர் கண்ட்ரோலிங் ஆஃபீஸர், அதை அவங்களே போட்டுக்குவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் கண்ட்ரோலிங் ஆஃபீஸரோட சிக்னேச்சர், மிச்சம் இருக்கிறத மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அது கீழே வந்தீங்கன்னா இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஓகேங்களா? ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் என்ன மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுடைய ஃபோட்டோ ஓட்டுங்க. ஃபோட்டோ மேலே உங்களுடைய கையெழுத்தை போட்டுக்கோங்க. இந்த இடத்துல உங்களுடைய பெயர் கேபிட்டல் லெட்டரில் மென்ஷன் பண்ணணும். அதுவும் உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி மென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுடைய தகப்பனார் அல்லது கணவர் பெயர், கல்யாணம் ஆன பெண்களாக இருந்துச்சுன்னா கணவர் பெயர் மென்ஷன் பண்ணுங்கள். மிச்சம் இருக்க எல்லாரும் அப்பா பெயரை மென்ஷன் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டில் என்ன இருக்கோ அதையவே மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஏஜ் எவ்வளோ, இப்போ வரைக்கும் உங்களுக்கு எத்தனை வருஷம், எத்தனை மாதம், எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். இந்த இடத்துல எந்த கேட்டகரி, நாங்கள் ஜென்ரல் கேட்டகரியா, ஓபிசியா, எஸ்சியா, எஸ்டி, எந்த கேட்டகரியோ அது என்னங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. முன்னாள் இராணுவத்தினர் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இதில் எஸ்ஆர் நோ டிக் பண்ணுங்கள். அதே மாதிரி உடல் ஊனமுற்றோர் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் எஸ்ஆர் நோன்னு டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ், என்ன படிச்சிங்க, எப்போ எப்போ முடிச்சிங்க, எவ்வளோ மார்க்ஸ் வாங்கினீங்க, டோட்டல் மார்க்ஸ் எவ்வளோ, எத்தனை பர்சன்டேஜ், ஏதாவது ரிமார்க்ஸ் இருந்துச்சுன்னா என்னங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஏதாவது முன் அனுபவம் இருந்துச்சுன்னா, இதுக்கு முன் அனுபவமே தேவையில்லை, இருந்துச்சு அப்படின்னா அதில் மென்ஷன் பண்ணுங்கள். மென்ஷன் பண்ணிங்கன்னா கம்பல்சரி ப்ரூஃப் வைக்கணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் மற்றும் டெலிஃபோன் நம்பர் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ஆதார் கார்டு நம்பர் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ், அதாவது உங்கள் உடல் பார்த்தீங்கன்னா ஏதாவது தழும்புகள், காயம், அந்த மாதிரி தீ காயம் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அது என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கடுத்து உங்களுடைய அட்ரஸ் கேபிட்டல் லெட்டர் எழுதணும். அட்ரஸ் லைன் ஒன் லைன் டூன்னு இந்த இடத்துல எந்த தாலுக்கா, எந்த டிஸ்ட்ரிக்ட், பின்கோட், ஸ்டேட் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அது கீழே பர்மனெண்ட் அட்ரஸ், அதே இதே அட்ரஸ் தான் அது அப்படின்னா அஸ் சேம் அஸ் எபோன்னு இதில் டிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல இமெயில் ஐடி கொடுத்துருக்கோங்க. அதுக்கு அடுத்தது பிளேஸ், உங்கள் ஊர் பேர் எது, அதுக்கப்புறம் என்றைக்கு அனுப்புகிறீங்கிறது டேட். இந்த இடத்துல மறக்காமல் சிக்னேச்சர் ஆஃப் the candidate. அவ்வளோதான் அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஓகேங்களா? அக்னாலேஜ்மெண்ட்டையும் நீங்கள் எது எது மட்டும் ஃபில் பண்ண முடியுமோ அதை மட்டும் ஃபில் பண்ணுங்கள். மிச்சம் எல்லாத்தையுமே எதுவுமே ஃபில் பண்ணிடுங்க. அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு மேலே போனீங்க அப்படின்னா இதுக்கான அப் நோட்டிஃபிகேஷன் அதிலேயே தான் கொடுத்துருக்காங்க. இதில் மோட் ஆஃப் செலெக்ஷன் அப்படின்னா எதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக சொல்லியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் வைக்கிறாங்க. இந்த ரிட்டன் டெஸ்ட்டில் எது எதெல்லாம் கேட்பாங்க அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. General intelligence and reasoning, numerical aptitude, general English மற்றும் ஜென்ரல் அவேர்னஸ். இந்த வேலைவாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷில் தான் எழுதுற மாதிரி இருக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு. அதில் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்க, அதாவது ரிட்டன் டெஸ்ட்டில் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஸ்கில் ஆர் ஃபிசிக்கல் டெஸ்ட். ஓகேங்களா? இது வச்சு தான் ஆட்களை தேர்ந்தெடுப்பாங்க. உங்களுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் இது மட்டும்தான். இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் தபால் மூலியமாக தான் அனுப்பணும். என்னென்னலாம் வச்சு அனுப்பணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய தபால் கவர் மேலே மறக்காமல் என்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மேலே மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், ஏதாவது ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் யாராவது ஒர்க் பண்ணுறவங்க இதுக்கு அப்ளை பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா அது வைக்கணும், இல்லைன்னா இது தேவை கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான டிஸ்சார்ஜ் புக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வச்சு அனுப்புன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இல்லை அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வச்சுக்கோங்க. அக்னாலஜ்மெண்ட் ஆல்ரெடி நம்ம சொன்ன அந்த காப்பீஸ், டென்த்து மார்க் ஷீட் வைக்கணும். அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வைக்கணும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ten into twenty twenty two சென்டிமீட்டரில் ஒரு எம்டி போஸ்டல் கவரில் உங்களுடைய அட்ரஸ் எழுதி அது மேலே இருபத்தி ஆறு ரூபா ஸ்டாம்ப் ஒட்டிக்கோங்க. இது எல்லாத்தையுமே மொத்தமாக நீங்கள் பேக் பண்ணி தான் அனுப்பணும். எந்த அட்ரஸுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்றைக்கு அனுப்பணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இந்த வேலைவாய்ப்புக்கான லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும்.
முப்பதாம் தேதிக்கு மேலே போச்சு அப்படின்னா வர அப்ளிகேஷன் ஃபார்மை அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு வயது தளர்வு, அதாவது ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து வழங்கியிருக்காங்க. அதாவது ஓபிசி அப்படின்னா மூணு வருஷம் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸாக உங்களுக்கு அஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன். இதே உடல் ஊனமுற்றோரில் ஜென்ரல் கேட்டகரினா பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன், எஸ்சி எஸ்டினா பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன், ஓபிசி அப்படின்னா பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன். முன்னாள் இராணுவத்தினர் அப்படின்னு இருந்துச்சுன்னு வச்சிங்கன்னா இன்னும் ஆறு மாதம் உங்களுக்கு கண்டினியூ பண்ணணும் உங்களோட இது அப்படின்னா உங்களுக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. இதே சேம் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிஸ் யாராவது அப்ளை பண்ணுறீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரினா நீங்கள் நாற்பது வயது வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டினா நாற்பத்தைந்து வயது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதே ரிசர்வேஷன், அதாவது ஜென்ரல் கேட்டகரிக்கான ரிசர்வேஷனில் போய் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கிடையாது. அவங்கவுங்க இதுக்கு நீங்கள் ஏன்னா மற்ற இதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களோட இதுலேயே, அதாவது உங்கள் கம்யூனிட்டி வைஸ் பிரேக்கப்ஸ்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் கம்பல்சரி இருக்குது. ஓகேங்களா? இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் ஆர் ஈக்குவலண்ட், அதாவது டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். என்ன வேலைவாய்ப்புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், எம்டிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அண்ட் ட்ரைனிங்கில் எம்டிஎஸ் வேலைவாய்ப்புக்கு நீங்கள் பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் போதும், இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் சொல்லியிருக்காங்க. வயது ஜென்ரல் கேட்டகரினா பதினெட்டு முதல் இருபத்தஞ்சி. இது இல்லாமல் நம்ம முன்னாடியே சொன்ன ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இந்த வேலைவாய்ப்புக்கு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ரிலீஸ் பண்ணாங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இதுக்கான லாஸ்ட் டேட். ஓகே, நீங்கள் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் எந்த அப் இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை கீழே கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல மேலே மறக்காமல் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் application for the post of அப்படிங்கிறத கிளியராக மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த அட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா the commandant defence service staff college D S S C அப்படின்னு சொல்லுவாங்க, Wellington Nilgiris six four three two three one. ஓகேங்களா? இந்த அட்ரஸுக்கு நீங்கள் தபால் மூலிமா அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல் டீட்டெயில்ஸுக்கு வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் என்னங்கிறத கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. இது உங்க நண்பருக்கு யூஸ்ஃபுல்லாக நான் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். உங்களை நாளைக்கு நான் வேறு சூப்பரான வீடியோ மூலியமாக சந்திக்கிறேன். மிக்க நன்றி.